வெண்ணிற இரவுகள் பை ஃபியோதர் தஸ்தயெவ்ஸ்கி. அத்தியாயம் 3. மூன்றாவது நாள் இரவு. இன்று ஒரு இருண்ட நாள். முதிர்ச்சி என் முன் தோன்றுவது போல சூரிய வெளிச்சம் ஆங்காங்கே எட்டி பார்த்து கொண்டிருந்தது மழையினூடே. இருண்ட நினைவுகளால் நான் மனச்சோர்வு அடைகிறேன். விடையில்லாத கேள்விகள் என் மனதில் கூட்டம் போடுகின்றன. அவைகளை அப்புறப்படுத்த என்னிடம் சக்தியும் இல்லை, விருப்பமும் இல்லை. இதையெல்லாம் சரிப்படுத்த என்னால் முடியாது. இன்று நாங்கள் சந்திக்க மாட்டோம். நேற்று நாங்கள் விடை பெற்ற போது மேகங்கள் சூழ்ந்து மூடுபனி எழுந்தது. நான் நாளை கெட்ட நாளாக இருக்கும் என்றேன். அவள் பதில் சொல்லவில்லை. அவள் மனதிற்கு எதிராக பேச விருப்பமில்லை. அவளுக்கு அன்று மிக சிறந்த நாளாக இருந்தது. பிரகாசமாக எந்த மேகமும் அவள் சந்தோஷத்தை அடக்க முடியாது. மழை பெய்தால் நாம் சந்திக்க முடியாது என்றாள் அவள். என்னால் வர முடியாது. இன்று மழை இருந்தும் அவள் வரவில்லை. நேற்று எங்கள் மூன்றாவது எதிர்காணல், மூன்றாவது வெண்ணிற இரவுகள். களிப்பும் சந்தோஷமும் ஒருவருக்கு எவ்வளவு நிறைவு தருகிறது. இதயத்திலிருந்து அன்பு பொங்கி வழிகிறது. மற்றவர்களிடம் அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறது. எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுகிறது. அந்த சந்தோஷம்தான் எவ்வளவு தொற்றுகிற தன்மை கொண்டது. நேற்று அவள் வார்த்தைகளில் மென்மை இருந்தது, கருணை இருந்தது, நட்பு இருந்தது. தைரியம் கொடுத்தாள். ஹோ, சந்தோஷத்தின் பகட்டு! நான் அதை நிஜமென்று நினைத்துவிட்டேன். நான் நினைத்தேன் அவள். ஆனால் கடவுளே, நான் எப்படி அப்படி நினைத்திருக்க முடியும்? இன்னொருவர் அதை எடுத்துக்கொண்ட பிறகு என்னுடையதே இல்லையே. எப்படி இவ்வளவு குருடாக நான் இருந்திருக்கிறேன்? என்னிடையும் காட்டிய அன்பு இன்னொருவனை பார்க்கும் சந்தோஷமே தவிர வேறெதுவும் இல்லை. அவன் வராத போது, நாங்கள் காத்திருந்த போது அவள் நெற்றி சுருங்கியது. சலனமுற்றாள். அவளுடைய வார்த்தைகள், நடைமுறை எதுவுமே விளையாட்டாக இல்லை. என்மேல் இன்னும் அக்கறை காட்டினாள். அதனால் தன்னுடைய பதட்டம் குறையும் என்று என்னுடைய நாஸ்டேங்கா நொறுங்கியிருந்தாள். நான் அவளை காதலிக்கிறேன் என்று அறிந்த பின்பு எனக்காக பரிதாபப்பட்டாள். நாம் துக்கத்தில் இருக்கும்போது மற்றவர்களின் துக்கம் அதிகமாக தெரியும். உணர்ச்சிகள் வதைக்கப்படுவதில்லை, ஆனால் ஒன்றிணைகின்றன.
நிறைந்த இதயத்துடன் நான் அவளை சந்திக்கச் சென்றேன். பொறுமை இழந்தேன். எதுவும் சரியாக இருக்காது என்ற முன்னெண்ணம் எதுவும் எனக்கில்லை. அவள் பிரகாசமாக இருந்தாள். பதிலை எதிர்பார்த்தாள். பதில் அவன்தான். அவன் அவள் கூப்பிட்டவுடன் வரவேண்டியது. நான் வருவதற்கு ஒரு மணி நேரம் முன்பே அவள் வந்திருந்தாள். முதலில் நான் என்ன சொல்லாலும் அவள் இளித்தாள். நான் பேச ஆரம்பித்தேன். பின் நிறுத்தி கொண்டேன். நான் ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் தெரியுமா என்றாள். உன்னை பார்த்ததில் சந்தோஷம். உன்னை இன்று எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அப்படியா என்றேன் நான். இதயம் வலித்தது. நீ என்மேல் காதல் கொள்ளவில்லை என்பதால் உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். சில ஆண்கள் உன் இடத்தில் இருந்திருந்தால் இந்நேரம் என்னை தொந்தரவு செய்திருப்பார்கள். நீ நல்லவன். பிறகு நான் கிட்டத்தட்ட கத்தும் அளவிற்கு என் கைகளை பிடித்து அழுத்தினாள். சிரித்தாள். என் நண்பன் நீ என்றாள். கடவுள் உன்னை அனுப்பியிருக்கிறார். நீ இல்லை என்றால் என் நிலை என்னவாகியிருக்கும்? சுவாரஸ்யமே இல்லாமல் இருக்கிறாயே. என்னை எவ்வளவு கவனித்துக் கொள்கிறாய்? எனக்கு திருமணமான பின்பு நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம். அண்ணன் தங்கையை விட அதிகமாக. அவனை கவனிப்பதைப் போல் உன்னையும் கவனிப்பேன். அக்கணத்தில் நான் மிகவும் சோகமடைந்தேன். இருந்தும் ஒரு சிரிப்பு என் ஆன்மாவில் எழுந்தது. நீ வருத்தத்துடன் இருக்கிறாய். உனக்கு பயமாக இருக்கிறது அவன் வரமாட்டான் என்று என்றேன். ஹோ, என் சந்தோஷம் குறைவாக இருந்தால் உன்னுடைய அவநம்பிக்கைக்காக வருந்திருப்பேன். என்னை யோசிக்க வைத்திருக்கிறாய். ஆனால் நான் பிறகு யோசிக்கிறேன். நான் நானாக இல்லை. இப்பொழுது நான் ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறேன். எல்லாம் லேசாக இருக்கிறது. போதும், உணர்ச்சிகளை பற்றி பேசியது போதும். அக்கணத்தில் காலடிகள் கேட்டன. இருட்டில் ஒரு உருவம் வருவது தெரிந்தது. நாங்கள் எச்சரிக்கையானோம். அவள் சத்தமே போட்டுவிட்டாள். அவள் கைகளை விட்டுவிட்டு நடக்க ஆரம்பித்தேன். ஆனால் வந்தது அவனில்லை. எதற்கு பயப்படுகிறாய்? என் கையை ஏன் விட்டாய் என்றாள். மறுபடியும் தன் கையை கொடுத்து, சொல், என்ன விஷயம்? சேர்ந்து அவனை சந்திப்போம். நம்முடைய பற்று அவனுக்கு தெரிய வேண்டும். பற்றா என்றேன். ஹோ, நாஸ்டேங்கா நாஸ்டேங்கா என்று நினைத்தேன். அந்த வார்த்தையில் நீ எவ்வளவு சொல்லிவிட்டாய். சில நேரங்களில் இந்த பற்று இதயத்தை சில்லிட வைக்கிறது. ஆன்மா கனமாகிறது. உன் கை சில்லிட்டு இருக்கிறது. எனது நெருப்பில் எரிகிறது.
எவ்வளவு குருடாக இருக்கிறாய் நாஸ்டெங்கா! ஒரு சந்தோஷமான மனிதன் சில சமயங்களில் தாங்க முடியாதபடி ஆகிவிடுகிறான். ஆனால் நான் உன்மேல் கோபப்பட முடியாது. இறுதியில் என் இதயம் நிரம்பிவிட்டது. கேள் நாஸ்டெங்கா என்றேன் நான். நாள் முழுவதும் நான் எந்த நிலையில் இருந்தேன் என்று உனக்கு தெரியுமா? ஏன்? எப்படி? சீக்கிரம் சொல். இதுவரை ஏன் சொல்லவில்லை? உன் வேலையெல்லாம் முடித்துவிட்டு, கடிதத்தை கொடுத்துவிட்டு, உன் நண்பர்களை பார்த்துவிட்டு பிறகு வீட்டில் படுக்கச் சென்றேன். அவ்வளோதானா என்றாள் அவள் சிரித்துக்கொண்டே. கிட்டத்தட்ட அவ்வளவுதான் என்றேன் என்னை கட்டுப்படுத்தி கொண்டு. ஏனென்றால் கண்ணில் நீர் நிரம்ப ஆரம்பித்தது. நாம் சந்திப்பதற்கு ஒரு மணி முன் விழித்து கொண்டேன். தூங்காதது போல் இருந்தது. எனக்கு என்னவாயிற்று என்று தெரியவில்லை. எல்லாவற்றையும் உன்னிடம் சொல்ல வந்தேன். நேரம் நின்றுவிட்டது போல் இருந்தது. ஒரு உணர்ச்சி என்னுடனேயே இருக்க வேண்டும் போல் இருந்தது. நான் கண் விழித்த போது ஏதோ ஒரு இசையின் தூண்டுதல் இனிமையாக எங்கோ கேட்டது போல் இருந்தது. எப்பொழுதுமே என் இதயத்தில் அடித்து கொண்டிருந்தது போல். ஆனால் இப்பொழுதுதான், ஓ கடவுளே, இதற்கென்ன அர்த்தம்? எனக்கு புரியவில்லை. ஆ நாஸ்டெங்கா, அந்த வினோதமான அழுத்தத்தை உன்னிடம் எப்படியாவது சொல்ல வேண்டும் என்றிருந்தேன் என்றேன் துயர்மிக்க குரலில், ஒரு மென்மையான நம்பிக்கையுடன். விடு, ஷ் என்றாள். அந்த நொடியில் அந்த தந்திரமான பூனை புரிந்து கொண்டது. திடீரென்று வாயாடினாள். குறும்புக்காரியானாள். என் கையை பிடித்து சிரித்தாள். என்னையும் சிரிக்கச் சொன்னாள். நான் குழப்பத்தில் சொன்ன வார்த்தைகளையெல்லாம் அவள் சிரித்தாள். எனக்கு கோபம் வந்தது. அவள் கொஞ்ச ஆரம்பித்தாள். உனக்கு தெரியுமா என்றாள். நீ என்னுடன் காதலில் இல்லை என்பதால் நான் உன்னிடம் வருத்தத்துடன் இருக்கிறேன். மனித இயல்பை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். இருந்தும் திரு அணுக முடியாதவரே, நான் சாதாரணமாக இருப்பதால் என்னை குற்றம் சொல்ல முடியாது. பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் நான் உன்னிடம் எல்லாவற்றையும் சொல்கிறேன். அதோ 11 மணி அடித்துவிட்டது என்றேன் நான். தூரத்து கூண்டிலிருந்து மணியோசையை கேட்டதும் அவள் பேச்சை நிறுத்தி கணக்கிட ஆரம்பித்தாள். ஆமாம், 11 மணி என்றாள் நிச்சயமற்ற குரலில். அவளை அச்சமடைய வைத்ததற்கு நான் வருந்தினேன். அவளை கணக்கிட வைத்ததற்கு அது என்னுடைய பகையின் வெளிப்பாடு. அவளுக்காக பாவப்பட்டேன். என் செயலை எப்படி சரி செய்வதென்று தெரியாமல் விழித்தேன். அவளை தேற்றினேன். அவன் வராததற்கு காரணங்களை கூறினேன். அவளை தவிர எவரும் இப்படி ஏமாற மாட்டார்கள். அந்த நேரத்தில் ஒரு சிறிய நம்பிக்கை கிடைத்தாலும் அது நிம்மதியை கொடுக்கும். மேலும் இது அபத்தமானது என்று தொடர்ந்தேன் என் வாக்குவாதத்தை உறுதிப்படுத்த. அவனால் வர இயன்றிருக்காது. நீ என்னை குழப்பிவிட்டாய் நாஸ்டேங்கா. நானும் நேரத்தை கணக்கிட மறந்துவிட்டேன். யோசி, கடிதம் இப்பொழுதுதான் கிடைத்திருக்கும். ஒருவேளை அவன் வராமல் கடிதத்திற்கு பதில் போட நினைத்தால்? நாளைக்கு முன் வர இயலாது. நான் நாளை அங்கு சென்று உனக்கு தெரிவிக்கிறேன். 1000 சாத்தியங்கள் இருக்கலாம். கடிதம் சென்ற சமயம் அவன் வீட்டில் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை படித்திருக்க கூட மாட்டான். என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், தெரியுமா? ஆமா ஆமா, அதை பற்றி நான் யோசிக்கவில்லை என்றாள். நிச்சயமாக எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எதிர் சொல் பேச முடியாதபடி அவள் சொன்னாள். ஏதோ யோசித்து கொண்டு, நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் நாளை காலை சீக்கிரமாக செல். ஏதாவது தெரிந்தால் என்னிடம் சொல். என் வீடு உனக்கு தெரியும் அல்லவா? தன் வீட்டின் முகவரியை மறுபடியும் எனக்கு சொன்னாள். பிறகு மிகவும் கனிவானவள். என் மேல் அக்கறை காட்டினாள். நான் சொல்வதை உன்னிப்பாக கேட்டாள். நான் கேள்வி கேட்டபோது அமைதியானாள். தலையை திருப்பிக் கொண்டாள். அவள் கண்களை பார்த்தேன். அவள் அழுது கொண்டிருந்தாள். என்ன என்ன சிறு பிள்ளைத்தனமா, ஒரு குழந்தை போல அழற? சிரிக்க முயன்றாள். ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். ஆனால் அவள் தாடை துடித்தது. மார்பு விம்மியது. நான் உன்னை பற்றி நினைத்தேன். ஒரு நிமிட அமைதிக்கு பிறகு, நான் கல்லாக இருக்க வேண்டும் உன் அன்பை புரிந்து கொள்ளாததற்கு. எனக்குள் என்ன நடந்தது இப்போது என்று உனக்கு தெரியுமா? நான் உங்கள் இருவரையும் ஒப்பிட்டு கொண்டிருந்தேன். அவன் ஏன் நீயாக இல்லை? அவன் ஏன் உன்னை போல் இல்லை? உன்னை போல அவன் நல்லவன் இல்லை. இருந்தும் உன்னை விட அவனைதான் நான் அதிகம் விரும்புகிறேன். நான் பதில் சொல்லவில்லை. ஆனால் நான் ஏதாவது சொல்வேன் என்று எதிர்பார்த்தாள். இருக்கலாம். நான் அவனை முழுமையாக புரிந்து கொண்டிருக்க மாட்டேன். எப்பொழுதுமே அவனை கண்டால் எனக்கு பயம். அவன் கர்வமானவன். பார்ப்பதற்கு அப்படி இருக்கலாம். ஆனால் அவன் இதயத்தில் எனக்கு ஒரு மென்மையான இடம் உண்டு.
நான் அவனிடம் சென்றபோது அவன் பார்த்த பார்வை ஞாபகம் இருக்கிறது தெரியுமா? என் துணி மூட்டையுடன். அவனை மதிக்கிறேன். அதனால் நாங்கள் இருவரும் சமம்தானே? இல்லை நாஸ்டேங்கா, இல்லை என்றேன். உன்னை விட அவனை நீ அதிகமாக நேசிக்கிறாய். இருக்கலாம் என்றாள் அப்பாவியாக. ஆனால் இப்பொழுது என்ன தெரிகிறது தெரியுமா? பொதுவாக சொல்கிறேன், அவனை பற்றி மட்டும் அல்ல. ஏன் நாம் எல்லோரும் ஒரு குடும்பமாக இருக்கக்கூடாது? எவ்வளவு நல்லவர்களானாலும் ஏதோ ரகசியத்தை மற்றவரிடமிருந்து ஏன் மறைக்க வேண்டும்? மனதில் உள்ளதை ஏன் வெளிப்படையாக சொல்லக்கூடாது? ஒருவனை விட மற்றவன் கடுமையாக இருப்பது போல் தோன்றுகிறது. உணர்ச்சிகளுக்கு நீதி வழங்குவது போல் அவைகளை அவசரமாக சொன்னதினால். ஓ நாஸ்டேங்கா, நீ சொல்வது உண்மைதான். ஆனால் அதற்கு பல காரணங்கள் உண்டு என்றேன் அந்த நேரத்தில் என் உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு. இல்லை இல்லை என்றாள் உணர்ச்சி பொங்க. இப்பொழுது நீ மற்றவர்களைப் போல் இல்லை. எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. ஆனால் இச்சமயத்தில் நீ எனக்காக எதையோ விட்டு கொடுப்பது போல தெரிகிறது என்றாள் பக்கவாட்டில் என்னை பார்த்து கொண்டே. சொல்வதற்கு மன்னிப்பாயாக. நான் ஒரு சாதாரண பெண். வாழ்க்கையில் சிறிதே பார்த்திருக்கிறேன். அதனால் எப்படி சொல்வதென்று தெரியவில்லை என்றாள் உணர்ச்சிகளை காட்டாமல். ஆனால் நான் உனக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்ல வந்தேன். நான் அதை உணர்கிறேன். கடவுள் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கட்டும். நீ கனவு கண்டவனை பற்றி சொன்னது இப்பொழுது நிஜமில்லை. அதாவது அது உனக்கு பொருந்தாது. நீ மீண்டு வருகிறாய். நீ சொன்னதை விட வித்தியாசமாக இருக்கிறாய். நீ யாரையாவது காதலித்தால் சந்தோஷமாக இருப்பாய் என்று வேண்டுகிறேன். அவளுக்காக நான் எதுவும் வேண்ட தேவையில்லை. ஏனென்றால் உன்னுடன் அவள் சந்தோஷமாக இருப்பாள். நானும் ஒரு பெண். அதனால் நான் சொல்வதை நீ நம்ப வேண்டும். அவள் பேசுவதை நிறுத்திவிட்டு என் கையை மெதுவாக அழுத்தினாள். என்னாலும் மனக்கிளர்ச்சினால் பேச முடியவில்லை. சில வினாடிகள் கடந்தன. ஆமாம், இப்பொழுது தெளிவாகிவிட்டது. அவன் இனி வரமாட்டான் என்றாள் தலையை தூக்கி கொண்டு. நேரமாகிவிட்டது. அவன் நாளை வருவான் என்றேன் நிச்சயமான குரலில். ஆமாம் என்றாள் மனக்கசப்பு இல்லாமல். நாளை வரை வரமாட்டான் என்று இப்பொழுது தெரிகிறது. சரி, சென்று வருகிறேன். நாளை வரை. மழை பெய்தால் நான் வரமாட்டேன். நாளை மறுநாள் வருவேன். நிச்சயமாக வருவேன்.
என்ன நடந்தாலும் கட்டாயமாக நீ இருக்க வேண்டும். நான் உன்னை பார்க்க வேண்டும். உன்னிடம் எல்லாம் சொல்ல வேண்டும். பிறகு நாங்கள் பிரிந்தபோது அவள் கையை என்னிடம் கொடுத்து கபடமில்லாமல் சொன்னாள், நாம் எப்பொழுதும் ஒன்றாகவே இருப்போம் இல்லையா? ஹோ நாஸ்டேங்கா, இப்பொழுது நான் எவ்வளவு தனிமையில் இருக்கிறேன் என்று உனக்கு தெரிந்தால்? 9 மணி அடித்தவுடன் என்னால் வீட்டில் இருக்க முடியவில்லை. அந்த மோசமான வானிலையும் பொருட்படுத்தாமல் வெளியே சென்றேன். எங்கள் இருக்கையில் அமர்ந்தேன். அவளுடைய தெருவிற்கு சென்றேன். ஆனால் வெட்கமுற்று அவள் வீட்டு கதவிலிருந்து 2 அடிகளுக்கு முன்னேயே ஜன்னல்களை பார்க்காமல் திரும்பிவிட்டேன். இன்னும் அதிக மனசோர்வுடன் வீட்டிற்கு சென்றேன். என்ன ஒரு ஈரமான வறண்ட நாள்! வானிலை நன்றாக இருந்திருந்தால் இரவு முழுவதும் நடந்திருப்பேன். ஆனால் நாளை, நாளை, நாளை அவள் என்னிடம் எல்லாம் சொல்லுவாள். இன்று கடிதம் எதுவும் வரவில்லை. ஆனால் அது எதிர்பார்த்ததுதான். இந்நேரம் அவர்கள் சேர்ந்திருப்பார்கள். வெண்ணிற.